வணக்கம், தினகரன் பேசுகிறேன். கிராமத்து அக்ரகாரம் மட்டுமல்ல, உலகெங்கிலும் உள்ள, குறிப்பாக இந்தியாவில் உள்ள எந்த அக்ரகாரம் எடுத்துக்கொண்டாலும், இந்த அக்ரகாரம்லாம் தமிழ்நாட்டில் மட்டும்தான், ஆந்திரா மற்ற இடங்கள்லாம் கிடையாது, இங்கே தான் அது இருக்குது. பட் மயிலையிலும் திருவல்லிக்கேணியிலும் செய்கின்ற அந்த உபசரிப்புகள், அந்த உச்சரிப்புகள், அந்த உணர்வுகள், அந்த உணர்ச்சிகள், அந்த மதத்தின் பால் உள்ள ஈடுபாடு, ஸ்ரீரங்கநாதரையும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளையும் ஒன்று சேர்க்கும் இடம்தான் திருவல்லிக்கேணி. மயிலை கபாலீஸ்வரர் கோவிலை சொல்லவே வேண்டாம். சைவர்கள் அனைவரும் ஒன்று சேரும் இடம், சைவர்களும் வைணவர்களும். பா, இது எல்லாம், இந்த காட்சியெல்லாம் இந்த இரண்டு கோயில்களுக்கு சென்று வந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதெல்லாம் வராது. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. அந்த நான்கே வரிகள் தான் அபிராமி அந்தாதி. அந்த நூறு அபிராமி அந்தாதி பாடல்களை மிகச் செவ்வனே செப்பனிட்டு அந்த கோயிலில், அதாவது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் செதுக்கி வைத்திருப்பார்கள். அதெல்லாம் வருமா? அதெல்லாம் படிக்க முடியுமா? அதெல்லாம் மனப்பாடம் செய்ய முடியுமான்னா அங்கே போய் பாருங்கள். மாலை நேரங்களிலும் காலை நேரங்களிலும் அந்த ஓதுவார்கள் அந்த அபிராமி அந்தாதியை ஓதி அதற்கு பிறகுதான் ஈசனுக்கே மற்றவர்கள், இந்த அர்ச்சகர்கள் கற்பூர தீபாராதனை காட்ட முடியும். அப்படியே கண்கள் கலங்கி போய்விடும். சென்று பாருங்கள், உங்களின் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகும். எத்தனை மாற்று கருத்துக்கள் உடையவர்கள், எத்தனை ஆன்மீகத்திற்கு எதிரான கருத்து கொண்டவர்கள் கூட இன்னமும் கூட மாற்ற முடியாமல் தவிக்கிறார்கள் என்றால் அதற்கு ஒரு power, the might is right. இப்போ மைட் is ரைட்னா வேற மாதிரி எடுத்துக்கிறாங்க. மைட்னா முன்பெல்லாம் கடவுளை மட்டும்தான் அந்த மைட் என்பார்கள், பவர்.
இப்பொழுது இந்த bureaucracy power, political power, muscle power, money power, இந்த பவரை தான் பவர் என்று தவறாக அர்த்தங்கள் புரிந்து கொள்ளப்படுகின்றன. மக்களும் அதை தான் அங்கீகரிக்கின்றனர். இதெல்லாம் போய் பார்த்தால் தெரியும். உணர்வுகளும் உணர்ச்சிகளும் மயிலை கபாலீஸ்வரர் கோயிலுக்கும் அருள்மிகு பார்த்தசாரதி சன்னதிக்கும் போய் வந்தால் அங்கே நடக்கின்ற உபன்யாசங்கள், அங்கே நடக்கின்ற அர்ச்சனைகள் மிக தெளிவாக உன்னதமாக இருக்கும். தமிழில்தான் அர்ச்சனை என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் எவ்வளவோ ஆண்டுகளுக்கு முன்னாலிருந்தே தமிழ்மொழிதான் அங்கே ஓதுவார்களில் ஓதப்படுகின்றது. ஓதுவார்கள், ஆனால் மிக குறைவான சேலரி கொடுப்பானுங்க. அதான் ஒரே பிரச்சனைங்க. தமிழை பேசி, தமிழை ஓதி, தமிழை மற்றவர்களுக்கு புரிய வைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு மிக குறைவான சம்பளம். அதை அரசு மறுபரிசீலனை செய்து அந்த ஓதுவார்களையும் மேன்மைப்படுத்த வேண்டும். அவங்க தான் தமிழ் அறிந்தவர்கள், தமிழ் ஆய்ந்தவர்கள். அவர்களை எல்லாம் மேம்படுத்த வேண்டும் என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடன். அது சென்னைன்னு எடுத்தீங்கன்னாங்க, இப்போ சென்னைன்னே எனக்கு நான் த தமிழேன்னு ஒத்துக்க மாட்டேன். மெட்ராஸ் அவ்வளோதான். சென்னையே தமிழ் மொழியினுடைய ஒரு சொல்லே கிடையாது. மெட்ராஸில் இரண்டு நம்முடைய கோயில்கள், அக்ரகாரங்கள் எடுத்தீங்கன்னா திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலும் மயிலை கபாலீஸ்வரர் கோயிலும் தான் மிக பெரிய செல்வாக்கும் மிக பெரிய ஒரு, எப்படி சொல்கிறதுங்க, மிக பெரியதொரு ஒரு ஆதரவையும் அன்பையும் தரக்கூடிய கோயில்கள் என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. தினகரன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.